உன் பின்னால் நான் இருக்கின்றேன். தீராத பிரச்சனைகளையும் நான் தீர்த்து வைப்பேன். கிடைக்காத மகிழ்ச்சியை நான் கிடைக்க வைப்பேன். அடுத்த 10 நிமிடத்தில் மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. உன்னுடைய நேரம் அவ்வளவு அழகாக மலர்ந்திருக்கின்றது. இப்பொழுது நான் உன்னை தேடி வந்து என்னுடைய அருள்வாக்கை இக்கணம் கொடுத்து கொண்டிருக்கின்றேன் என்றால் அதற்கு மிகப்பெரிய காரணம் நான் உன்னுடைய வாழ்வில் நிறைந்திருப்பது, உன்னுடைய மனதோடு நான் ஒன்று இருப்பது, உன்னுடைய உள்ளத்தில் தோன்றுகின்ற அந்த எண்ணங்களோடு நான் ஒன்று இருப்பது. உன்னை எப்பொழுதும் நான் கைவிட மாட்டேன். சோதனைகள் தாறுமாறாக வருகின்றது என்று நீ நினைத்தாலும் அத்தனை சோதனைக்கும் முடிவோடு இந்த முருகன் உன் கண்முன் வந்து நிற்பேன். நீயாக பல முயற்சிகளை செய்கின்றாய். அதை நல்லபடியாக வழிநடத்தி அதற்கு நல்லதொரு தீர்வை கொடுத்து உன்னுடைய மனதை குளிர்விக்கும் வரையில் அந்த விஷயத்தில் என் துணை இருந்து கொண்டிருக்கின்றது. என்று மாறும் உன் வாழ்க்கை, என்று திருப்பம் வரும், நல்ல திருப்பம் எப்பொழுது வரும் என்று ஒவ்வொரு விஷயத்திலும் காத்து கொண்டிருக்கும் உனக்கு இப்பொழுது நான் கூறுகின்றேன், அடுத்த 10 நிமிடத்திலேயே மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வரும் என்பது என் சத்திய வாக்கு. சத்தியமிட்டு சொல்கின்றேன், இது நிச்சயம் நடக்கும். என் மீது எந்த அளவிற்கு நீ நம்பிக்கை ஆழமாக விதைத்து இந்த பதிவை நீ முழுமையாக கேட்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்விற்கான அற்புதம் உனக்கு உடனே நடந்தே தீரும். எதற்காகவும் எப்பொழுதும் தயங்கி நீ நிற்பதை நான் காண விரும்பவில்லை. உன்னிடத்தில் இருக்கும் நேர்மையும் அன்பும் சுயநலமில்லாத அந்த பொது நலமும் உன்னை எந்த இடத்திலும் தலைகுனிந்து தாழ்த்திவிட நான் விரும்பவில்லை. எதற்காகவும் நீ தயங்கி நிற்காமல் துணிவோடு இந்த முருகனின் குழந்தையாக ஒவ்வொரு விஷயத்திலும் செயல்பட வேண்டும். தவறு செய்தவன் தானே தயங்கி நிற்பான். உன்னிடத்தில் உண்மை இருக்கும் பொழுது, நியாயம் இருக்கும் பொழுது நீ ஏன் தயக்கத்தில் இருக்க வேண்டும்? நான் அதை விரும்பவில்லை. பிரார்த்தனையை செய்து விட்டாயா? விடையளிக்க நான் தயாராகி விடுவேன். நீ உன் கடமைகளை தொடர்ந்து செய். ஒவ்வொரு நிமிஷமும் நீ என் கண்ணில் பட்டு கொண்டிருக்கின்றாய், நான் உன் கண்ணில் பட்டு கொண்டிருக்கின்றேன். உன்னை கவனித்தபடி இருக்கின்றேன். நீ என்னை மறந்தாலும் கூட நான் உன்னை கவனிப்பதை ஒரு நொடியும் நிறுத்தியது கிடையாது. ஒவ்வொரு முயற்சியையும் வெற்றியின் பக்கமாக மாற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை உன் வாழ்க்கையை பொறுத்தவரையில். இதை இழந்து விட்டோம் என்று ஒரு விஷயத்தை நினைத்து நீ கலங்குவதை முதலில் விட வேண்டும். சிறப்பானவற்றை நான் இங்கு தயார் செய்து கொண்டிருக்கும் பொழுது பழைய நினைவுகளால் நீ மூழ்குவதை இந்த முருகன் ஒருபொழுதும் விரும்பவில்லை. கடந்த காலம் பாடத்தை கற்பித்து கொடுத்திருக்கின்றது. நிகழ்காலம் உன் வாழ்விற்கு தேவையான இன்பத்தை தான் கொடுத்து கொண்டிருக்கின்றது. எதிர்காலம் நிச்சயம் என் அருளால் நல்லபடியாக இருக்கும் என்கின்ற ஒரு எண்ணம் எப்பொழுதும் உன் மனதிற்குள் இருக்க வேண்டும். இன்று அதிசயம் நடக்கும், நாளை அதிசயம் நடக்கும் என்று நீயும் ஒவ்வொரு நாளும் காத்திருக்கின்றாய். ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு அதிசயத்தை நான் நீ அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுத்து கொண்டுதானே இருக்கின்றேன். கண்களுக்கு தெரியவில்லை என்பதால் விதையின் வளர்ச்சியை அறியாமல் சென்று விடுமா? ஒவ்வொரு நாளும் அது மெது மெதுவாக வளர்ச்சியை கண்டு கொண்டுதானே இருக்கின்றது.
அது வெளியில் வெற்றிக்கனியாக மலரும் வரை நீ அதை நம்ப மாட்டேன் என்றால் அது தகுமா? இறைவனின் மீது நம்பிக்கையை வைத்து விட்டால், எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த முருகனின் பாதத்தில் நீ சரணடைந்து விட்டால் உன் வளர்ச்சி என்பது ஒவ்வொரு நாளும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது என்பதை நீ நம்ப வேண்டும். அந்த நம்பிக்கையில்தான் இந்த முருகன் சுவாசமாக உன் வாழ்க்கையில் மூச்சு காற்றாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இதய துடிப்பானது ஒரு நிமிடம் நின்றுவிட்டால் உயிர் போய்விடும் அல்லவா? என் மீதான பக்தியும் நம்பிக்கையும் குறைந்து விட்டால் உன் வாழ்க்கை சீராகுமா? சொல் பார்க்கலாம். எப்பொழுதும் நீ நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உயிர் மூச்சாக உன் வாழ்க்கையில் நான் கலந்திருக்கின்றேன். தேவையற்ற பயங்களை எல்லாம் நீக்கிவிடு. நான் இருக்கின்றேன் என்று நம்பு. விடியும் நிச்சயம். ஒவ்வொரு இரவும் வருகின்றது என்றால் பகல் இல்லாமலா போய்விடுகின்றது? இருளோட வாழ்க்கை முடிந்து விடுகின்றதா? இருள் என்று ஒன்று இருந்தால் பகல் என்று ஒன்று வந்துதானே ஆகும். துன்பம் என்று ஒன்றை இப்பொழுது நீ சந்திக்கின்றாய் என்றால் இன்பம் என்ற ஒன்று உன் வாழ்வில் இல்லாமலா போய்விடும்? இது நாள் வரை நீ துன்பத்தை மட்டுமா அனுபவித்தாய்? இன்பங்களையும் சேர்த்துதானே அனுபவித்திருக்கின்றாய். துன்பத்தை இன்று நீ சந்திக்கின்றாய் என்பதால், சோதனைகளை இன்று நீ சந்திக்கின்றாய் என்பதால் நான் உன் வாழ்வில் இல்லை என்று ஆகிவிடுமா? இல்லை இன்பம்தான் உன் வாழ்வில் கிடைக்காது என்று பொருளாகிவிடுமா? என் அன்பு குழந்தையாகிய நீ சந்திக்கின்ற ஒவ்வொரு சிக்கலும் ஒரு பாடம்தான் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். நான் உன்னை வலுப்படுத்துகின்றேனே தவிர பலவீனப்படுத்த ஒருபொழுதும் நினைக்க மாட்டேன். எதையும் கிடைக்கவில்லை என்று பாதியிலேயே விட்டு விடாதே என்றுதான் சொல்கின்றேன். வெற்றியின் பக்கத்தில் செல்கின்றாய். இந்த முயற்சி வீண் என்று வேறு பக்கம் திரும்பி விடுகின்றாய். நான் உனக்கு தரிசனத்தை கொடுத்து கரம் பிடித்து இழுக்க முயற்சிக்கின்றேன். எதிர்மறை எண்ணங்களின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் வேறு பக்கம் நீ செல்ல தயாராகி விடுகின்றாய். இந்த முருகனின் வாக்கு அப்பொழுது ஞானோதயமாக உன் கண்முன் படுகின்றது. ஏதோ ஒரு நம்பிக்கையில் உள்நுழைகின்றாய். ஒரு சந்தேகத்தோடு கேட்கின்றாய், இதெல்லாம் நடக்குமா நடக்காதா என்று. இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நீ நினைப்பதை தவிர்த்து விட்டு எல்லாம் நடக்கும், கிடைக்கும், சத்தியமாக முருகன் நம் பக்கம் இருக்கின்றான், நம்மிடம் உண்மை, நேர்மை, ஒழுக்கம் இருக்கின்றது என்று உன் செயல்களில் நீ கவனத்தை செலுத்து. எல்லையில்லா இன்பத்தை நான் உனக்கு தருவேன். என்னுடைய அருள் உனக்கு அதிகமாக உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றது. உனக்கே தெரியாமல் பல நன்மைகள் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. உன் கண்களுக்கு தெரியவில்லை என்பதால் நடக்கவில்லை என்று அர்த்தமாகிவிடுமா? என்னை பற்றிய உன் நம்பிக்கை ஒவ்வொரு நாளும் உனக்கு பலத்தை தான் கொடுக்குமே தவிர உன்னை சாய்த்து விடாது. இனிமேல் நிச்சயம் நீ சிரிப்பாய். இந்த முருகனுடைய அருள் உன் வாழ்வில் தொடரும். உன் எதிர்காலம் என் பாதுகாப்பில் உள்ளது. இழப்புகள் மறுபடியும் முழுமையாக திரும்பும். நீ மனம் விரும்பிய அத்தனை விஷயங்களும் உனக்கு மீண்டும் கிடைக்கும். சோர்ந்து போய் கூட இனி அமர்ந்து விடாதே. ஒவ்வொரு நாளும் துடிப்போடும் உற்சாகத்தோடும் என் மீதான நம்பிக்கையோடும் எல்லாம் சரி ஆகிவிடும் என்ற எண்ணத்தோடும் சோதனையின் முடிவில்தான் நாம் இருக்கின்றோம் என்கின்ற எண்ணத்தோடும் நீ செயல்படு.
உன் வாழ்க்கையை என்னை விட யாராலும் கவனித்து கொள்ள முடியாத அந்த அளவிற்கு பார்த்து பார்த்து உன் வாழ்க்கையை நான் செதுக்கிக் கொண்டு இருக்கின்றேன். நீ சிதையாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக என் அருளால் பொற்கரங்களால் உன் வாழ்க்கை செதுக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது. உன் வாழ்நாளில் உன்னை தேடி வரப்போகின்ற பெரிய மகிழ்ச்சி, அதை வரவேற்க நீ தயாராக வேண்டும். இதுவரை இல்லாத அளவிற்கு என் மீதான பக்தியை நம்பிக்கையை வளர்த்துக்கொள். உன் வலிகளுக்கு எல்லாம் மருந்தாக இந்த முருகனுடைய அருள் நிச்சயம் இருக்கும். யாரும் எதிர்பார்க்காத சந்தோஷங்களை எல்லாம் இனி நீ அனுபவிப்பாய். உன்னுடைய பெயர் உயரும். உண்மை உன்னிடத்தில் இருக்கின்றது. நீ சிறந்த மனிதனாவாய். ஒளி வெளிச்சமாய் உன் வாழ்க்கையில் பிறக்கும். இந்த முருகனுடைய பார்வை உன்னை சுற்றிதான் இருக்கின்றது. நன்மை ஒன்று காத்திருக்கின்றது. சோதனைக்கு முடிவு நாள் இன்று. பரிசாக பல நற்செய்திகள் உன்னை தேடி வரும். நீ கேட்பதற்கு முன்னாலேயே நான் உனக்கு பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றேன். நீ கேட்டது நடக்கவில்லை என்று கவலைப்படுகின்றாய். சில விஷயங்களை மறந்துவிடு, அது உனக்கு உயர்வை கொடுக்கும். உன் மனதில் என்ன இருக்கின்றது, எதன் மீது உனக்கு நாட்டம் இருக்கின்றது என்று எனக்கு தெரியும். தொடர்ந்து முயற்சி செய், வெற்றி கிடைக்கும் என்று சொல்கின்றேன். பயப்படாத, எதையும் சாதிக்க உனக்கு பக்கமாக நான் இருக்கின்றேன். உனக்காக நம்ப முடியாத அளவில் பெரும் மகிழ்ச்சி உன்னை தேடி வரும். உன்னுடைய வாழ்க்கை அது மாற்றும். புதிய சக்தி உன்னுடைய வீட்டில் நுழைந்திருக்கின்றது என் அருளால். நீ நிச்சயம் உயர்வாய். நல்லது நடக்கும்.